வெல்கம் டு இம்பர்ஃபெக்ட் ஷோ ஃபினான்ஸ் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் முன்னூற்றி எழுபத்தி நாலு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சில் முடிஞ்சிருக்கு சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எண்பத்தொம்பது புள்ளிகள் அதிகரித்து எழுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழில் முடிவடைஞ்சிருக்கு நேற்று மார்க்கெட் கீழே சரிஞ்சிருந்தது இன்னைக்கு எழுந்திரிச்சிருச்சு தொடர் ஏற்றமா இருக்குமா அப்படிங்கிறத நம்ம நாகப்பன் சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க சார் வணக்கம் வணக்கம் சிபி எஸ் சார் நேற்று சரசாஸ்திரான்னு இறங்கிச்சு அன்னைக்கு லைட்டா மேல எறியிருக்கு இது எப்படி சார் மார்க்கெட் சரியாயிடுச்சா இனிமேல் ஏற்றம் தானா இல்ல ஒரு சின்ன ஏற்றமா திருப்பி நாளைக்கு நீங்க சொன்ன மாதிரி டெட் கேட் பவுன்ஸ் தானே அது நம்ம என்னதான் நேற்று பேசணும் இல்லையா இந்த வாரத்தினுடைய இடையில நான் இன்னைக்கு எதிர்பார்க்கல நாளை வரும் அல்லது நாளை மறுநாள் வரும்னு எதிர்பார்த்தேன் ஒரு புல் பேக் ரேலி வரும் நிச்சயமா அப்படின்னு எதிர்பார்த்தேன் ஆனா அது இன்னைக்கே வந்திருக்கிறத பார்க்க முடிகிறது என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தேதிக்கு இது புல் பேக் ரேலி தான் அப்கோர்ஸ் நேற்று எதெல்லாம் நெகட்டிவாக இருந்ததோ அதெல்லாம் இன்னைக்கு பாசிட்டிவாக இருக்கிறத பார்க்குறோம் நேற்று இண்டெக்ஸில் முப்பது ஸ்டாக்கும் நெகட்டிவாக இருந்தது இன்றைக்கி அதில் இருபத்தொம்பது ஸ்டாக் பாசிட்டிவாக இருக்குது ஒன்று தான் நெகட்டிவாக இருக்குது அதே மாதிரி தான் நீங்கள் ப்ராடர் மார்க்கெட்லையும் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து மிக அதிக அளவில் வந்து பங்குகள் வந்து வீழ்ச்சியை சந்தித்திருந்தது ஒன்றுக்கு ஆறு ஒன்றுக்கு ஏழுன்னு இன்னைக்கு பார்த்தா அதுக்கு நேர்மாறாக விலை குறைந்த பங்குகள் ஒன்றுக்கும் நிகராக மூன்றுக்கும் மேற்பட்ட பங்குகள் வந்து விலை ஏற்றத்தில் இருக்கிறத பார்க்கறோம் பிஎஸ்சில என்எஸ்சி ல வந்து கிட்டத்தட்ட நான்குக்கும் மேற்பட்ட பங்குகள் ஒன்னு குறைஞ்சிருந்தா நாலு பங்குக்கு மேல வந்து விலை அதிகரிச்சிருக்கிறத பார்க்கறோம் எல்லா செக்டாருமே வந்து நேற்று வீக்கா இருந்தது எல்லா செக்டாருமே இன்னைக்கு பாசிட்டிவா இருக்கு ஸோ கம்ப்ளீட் டயக்னலி ஆப்போசிட்டான ஒரு மூவ் வந்து இன்னைக்கு மார்க்கெட்டை பார்க்குறோம் முக்கியமாக வந்து இரண்டு மூன்று நாட்கள் மூன்று நாட்கள் கிட்டத்தட்ட தொடர்ந்து வந்து பங்கு சந்தை இறக்கத்தை சந்தித்ததன் காரணமாக இந்த பவுன்ஸ் பேங்க் வந்து அமெரிக்க சந்தைகளிலும் எதிர்பார்க்க சம்பந்தப்பட்டது நீங்க பாத்தீங்கன்னா நேற்று எப்படி அமெரிக்க ஜப்பானிய பங்கு சந்தை ஒன்பது பர்சன்ட்டுக்கு மேல வீழ்ச்சியை சந்தித்தது இன்னைக்கு பாத்தீங்கன்னா அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல ஏற்றத்துல இருக்கு அது மாதிரி ஐரோப்பிய பங்கு சந்தைகள் எல்லாமே கிட்டத்தட்ட இரண்டு பர்சன்ட் ஏறி இருக்கு ஆஸ்திரேலிய பங்கு சந்தை இரண்டு பர்சன்ட் ஏறி இருக்கு ஷாங்காய் ஈவன் அமெரிக்க பங்கு சந்தை கூட இப்ப பாத்தீங்கன்னா வந்து யூஎஸ் தேர்ட்டி வந்து ரெண்டு பர்சன்ட் ஏறி இருக்கு யூஎஸ் ஹண்ட்ரட் ஒரு பர்சன்ட் ஏறி இருக்கு யூஎஸ் பைவ் ஹண்ட்ரட்ங்கிறது வந்து இந்த எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் மாதிரி அது வந்து ஒரு பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு அமெரிக்க பங்கு சந்தையில இன்னைக்கு வந்து ஒரு கேப் அப் ஓப்பனிங் சொல்லுவாங்க நேற்று முடிவை விட கொஞ்சம் அதிகமாக கணிசமாக ஏற்றத்தில் இன்னைக்கு பங்கு சந்தை துவங்கும் என்ற எதிர்பார்ப்பு இருக்குது ஸோ அதனுடைய தாக்கம் ஒரு மூன்று நாட்கள் இறங்கினதுனால ஒரு புல் பேக் ரேலியும் மற்ற சந்தைகளுடைய ஒரு பாசிட்டிவ் சைனும் சேர்ந்து கொள்ள இங்க வந்து இந்த ஒரு பாசிட்டிவ் ரேலி வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன் திரும்ப வந்து முதலீட்டாளர்கள் வந்து கவனமா இருக்கணுங்கிறத நம்ம சொல்ல வேண்டியது இல்லை இது வந்து மொமெண்டம் டிராப்பா கூட இருக்கலாம் மொமெண்டம் டிராப்னு சொல்லுவோம் ஒரு அந்த டிராப்ல போய் மாட்டிக்காம இருக்கணும் வாங்கவே வேண்டாம் இன்வெஸ்ட் பண்ணலாம்லாம் சொல்லல பட் இதுதான் நிச்சயம் இனிமே அடுத்த வேடு வேறுமுகம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி விழுந்தடிச்சு வாங்காதீங்க நம்ம முதல்ல சொன்ன மாதிரியாவே காஷியஸ் அப்ரோச்சே போதும் இது பர்மனன்ட் த நம்ம மனசுல வச்சுக்கணும் சார் ஆமா ஆமா ஓகே இது டாலருக்கு நிகரான இந்திய மதிப்பு டாலருடைய விலை அதெல்லாம் அப்படி சார் இருக்கு அதுவுமே கூட பாத்தீங்கன்னா வந்து கடந்த ஒரு வாரம் பத்து நாளைக்கு பிறகு டாலருடைய மதிப்பு மீண்டும் அதிகரிக்க துவங்கி இருக்கு இன்னைக்கு வந்து எண்பத்தி ஆறு ரூபாய் நாற்பது பைசா தேசிய பங்கு சந்தையினுடைய முன்பேற வணியத்துல இது எண்பத்தி ஐந்து ஐம்பது கிட்ட இருந்தது ஒரு வாரம் முன்பு வரை அதுல இருந்து ஒரு ரூபாய் கிட்ட இன்னைக்கு ஏறி இருக்கு இந்த ஒரு நான்கு ஐந்து நாட்கள்ல இன்னைக்கு மட்டுமே வந்து நாற்பது பைசா அதிகரிச்சிருக்கிறத பாக்குறோம் கிட்டத்தட்ட அரை சதவீதம் ஏற்றத்தில் டாலருடைய முன்பேற வணியத்துல இருக்கு காரணம் சர்வதேச சந்தையில எகைன் டாலர் நூத்தி ஒரு டாலர் கிட்ட வந்தது அமெரிக்க டாலர் இண்டெக்ஸ் திரும்ப இன்னைக்கு பாத்தீங்க நேரத்துக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ஏறல பட் நேற்று வந்து நம்முடைய வணிகத்திற்கு பிறகு அதிகரிச்சது இப்போ நூத்தி மூன்றை தாண்டி வணிகம் நடந்துகிட்டு இருக்கு கிட்டத்தட்ட இந்த ஒரு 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 வாரத்துக்குள்ள நான்கு ஐந்து நாட்களுக்குள்ள வந்து ஒரு ஒன்றரை பெர்சென்ட் அல்லது ரெண்டு பெர்சென்ட் ஏறி இருக்கிறத பாக்குறோம் அந்த நூத்தி மூணுன்னு திரும்ப ஏறி இருக்கிறதுனால இங்கேயுமே பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஏற்றம் இருக்கிறதை பாக்குறோம் கோல்டு சில்வருங்க சார் கமாடிட்டி மார்க்கெட் கமாடிட்டிஸ் மார்க்கெட்டுமே அகெயின் ரொம்ப பாசிட்டிவா இருக்கிறத பார்க்க முடிகிறது அதற்கு ரெண்டு காரணங்களை சொல்லலாம் ஒரு காரணம் பகுதி காரணம் அமெரிக்க பங்கு சந்தை சர்வதேச சந்தை சர்வதேச சந்தைகள்ல தங்கத்தினுடைய விலை பெரிய இறக்கத்தை சந்திக்கல இறக்கத்தை சந்தித்த வெள்ளியினுடைய பங்கு விலை கூட கொஞ்சம் சின்ன ஏறுமுகத்தில் இருக்கு முப்பது டாலரை தாண்டிடுச்சு தங்கம் வந்து மூவாயிரம் டாலருக்கு மேலதான் இன்னும் பணியே நடந்துகிட்டு இருக்கு இல்ல ஸ்லைட்லி பாசிட்டிவ் ட்ரெண்ட் ஒரு பெர்செண்ட் கிட்ட ஏறி இருக்கு முப்பது டாலர் ஏறி இருக்கு அந்த அதன் காரணமாக இங்க உள்ளூர் சந்தையிலும் தங்கம் வெள்ளியினுடைய விலை ஏறி இருக்கு இரண்டாவது டாலருடைய மதிப்பு உயர்ந்ததன் காரணமாகவும் இங்க வந்து அதனுடைய துருவாக்கி நகராக அதனுடைய

அறுபது கீழே தான் இருக்கு ஐம்பத்தொன்பது வரைக்கும் வந்தது ஒரு ரெக்கவரி இருந்தது பட் இப்ப அறுபது அறுபத்தொன்னு வரைக்கும் போயிட்டு கீழ இறங்கிட்டு இருக்கு பங்குச்சந்தையில் இந்த சூழல ஐபிஓ லிஸ்டிங் ஆயிருக்குங்களா லிஸ்ட் ஆயிருக்கு என்னால் பங்குச்சந்தையில் போன வாரம் வெளியான பங்குகள் குறிப்பாக இரண்டு பங்குகள் வந்து இன்னைக்கு பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டது நேற்று கூட வந்து ரெண்டு பட்டியலிடப்பட்டது இன்னைக்கு வந்து இன்பர்மேட்டிவ் சொல்யூஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஐபிஓ எஃப்எம்இ நிறுவனம் நிறுவனம் அது அவங்க அவங்க அதாவது திரட்டிய நிதி அந்த பங்கு வெளியிடப்பட்ட விலை வெளியிடப்பட்ட விலை இன்னைக்கு பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்டு வணிகத்தில் முடிவடைந்திருக்கக்கூடிய விலை அறுபது ரூபாய் கிட்டத்தட்ட இருபது கிட்ட அது அதனுடைய வீழ்ச்சி இருக்கிறது அதுக்கு மேல இருக்கு பார்க்க முடிகிறது ஒரே நாளில் சந்தையில் பட்டியலிடப்பட்ட இத்தனைக்கு இன்னைக்கு பங்குச்சந்தை பாசிட்டிவ் முடிவடைஞ்சிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் Nun, no, no, und பினரு கமர்ஷியல் அப்படிங்கிற நிறுவனத்தினுடைய ஐபிஓ இதுவும் ஒரு எஸ் எம்இ ஐபிஓ ஐம்பத்தி ஒரு ரூபாய்க்கு இதனுடைய பங்குகளை வெளியிட்டார்கள் இன்னைக்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாயை ஒட்டி முடிவடைந்து இருக்கிறது இல்ல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா இன்ஃபர்மேட்டிவ் சொல்யூஷன்ஸ்ங்கிறது எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு பங்குகளை வெளியிட்டாங்க இந்த பங்கு வெளியீடு இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் கேட்ட பொழுது அவர்கள் கேட்டதை விட நூறு கோடிக்கு மேல் வந்து அவங்களுக்கு விண்ணப்பம் வந்தது நூறு கோடி ரூபாய்க்கு மேல் நான்கு மடங்குக்கு மேல் அவங்களுக்கு வந்து வந்துச்சு ஆனால் இந்த போன வாரம் தான் ஆனா அந்த எழுபத்தி ரூபாய்ங்கிறது இன்னைக்கு அறுபது ரூபாய்க்கு தான் ஒரு பாசிட்டிவான மார்க்கெட்லயே பங்கு சந்தையில பட்டியலிடப்பட்டிருக்குங்கிறது நம்ம பாக்குறோம் எகைன் நம்ம காஷன் பண்ணிக்கிட்டு இருந்தது சரிங்கிறது இங்கும் நிரூபணமா இருக்குது நம்ம பாக்குறோம் சார் இப்போ இந்த டேரிஃப் எல்லாம் நிறைய செக்டர் வந்து பாதிக்கப்படும் சொல்றாங்களா சார் இப்போ அந்த துறையில் பாதிக்காம இருக்கிறதுக்கு இந்திய கவர்மெண்ட் ஏதாவது ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்களா இல்ல அது பத்தி ஆலோசிச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க அது சம்பந்தமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு அதாவது எந்தெந்த துறைகள் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த எக்ஸ்போர்ட்டர்ஸுக்கு அந்த ஏற்றுமதியெல்லாம் ஏற்றுமதி செய்பவர்கள் தான் பெரும்பாலும் ஏற்றுமதி செய்பவர்களுக்கு ஏதாவது ஒரு ஊக்கத்தொகையோ அல்லது இந்த டாரிஃப் ஹைக்ல இருந்து அவர்களை பாதுகாத்துக் கொள்வதே பேசினோம் அந்த உற்பத்தியாளர்கள் எல்லாம் கேட்டிருக்காங்க அமெரிக்க நிறுவனங்கள் எங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கேட்கறாங்க இந்த டாரிப்னால வந்து அவங்களுடைய இறக்க இறக்குமதி விலை அதிகரிக்கிறது அதை சரி செய்யறதுக்கு நீங்க எங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுங்கன்னு கேட்கறாங்க இவங்க டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம்னா கொடுக்க முடியாத ஒரு சூழல்ல இருக்காங்க அதனால அரசாங்கத்திடம் உதவி கேட்கறாங்கன்னு சொல்லி பேசிட்டு இருந்தோம் இன்னைக்கு அது அரசு வந்து கன்சிடர் பண்றதாக ஊகங்கள் எல்லாம் வெளியாகி இருக்கிறது அது எவ்வளவு ஒரு உண்மைன்னு தெரியல நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் பட் புதிய திட்டங்கள் ஏதாவது இன்சென்டிவ்ஸ் கொண்டு வர படலாம் அறிகுறிகள் தெரிகிறது டேரீஃப் நெகோசியேஷன்ல ஏதாவது பிரச்சனை இருந்தா பட் என்னுடைய ரீடிங் என்னன்னா ட்ரம்ப் வந்து பொழுது என்ன சொன்னார்னா உங்களுடைய டேரிஃபுக்கு நிகராக மட்டும் போடல டேரிஃப் தவிர நீங்க வேறு சில உங்களுடைய கரன்சி கூட அதை டீவேல்யூ பண்ணி வந்து உங்க ஏற்றுமதியாளர்களுக்கு பெனிஃபிட் பல நாடுகள்ல இருந்து ஏற்றுமதி பண்ணும்பொழுது டாலரை அப்ரிசியேட் பண்ண விட்டு உங்க கரன்சியை டிப்ரிசியேட் பண்றதன் மூலமாக அவங்க ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒவ்வொரு டாலருக்கும் நிகராக எண்பது ரூபாய்க்கு எண்பத்தி ஏழு ரூபாய் கிடைக்குது எண்பத்தாறு ரூபாய் கிடைக்குது அதுவே ஒரு லாபமாக உங்களுக்கு இருக்கு அந்த மாதிரியாகவும் நீங்க செயற்கையாக செய்கிறீர்கள் இதெல்லாம் நான் அப்புறம் வர்றேன் பின்னால வந்து கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அதனால இவங்க இன்சென்டிவ் கொடுத்தால் அது ஒரு தற்காலிகமானதா தான் இருக்கும் அதுக்கு பிறகு அதற்கும் அவர் ஏதாவது சொல்லலாம் அதற்கான வாய்ப்புகள் இருக்கு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும் சைனா வர தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட் போட்டுருந்தாங்க சைனா மேல இப்ப திருப்பியும் வந்து ஏதோ பண்ணீங்கன்னா இன்னும் அதிகப்படுத்துவேன் ட்ரம்ப் வந்து கோவமாக சொல்லியிருக்காரு இது எப்படி சார் பாதிப்பை ஏற்படுத்தும் இதுல ரெண்டு விஷயத்த சொல்லணும் ஒன்று அவங்க முப்பத்தி நாலு பெர்சென்ட் போட்டதுக்கு இவங்களும் கவுண்டரா முப்பத்தி நாலு பெர்சென்ட் சைனா போடுறாங்க அப்ப திரும்ப நான் ஐம்பது பெர்சென்ட் போடுவேன்னு அவர் மிரட்டி இருக்காரு ஒத்தைக்கு ஒத்த போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னு எங்க போய் நிக்குன்னு தெரியல பட் இதற்கு நடுவுல வந்து இதனுடைய பெனிபிஷியரி யாருன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க என்ன காரணம்னா அமெரிக்காவில் ஐபோன் மிகப்பெரிய அளவில் விற்பனை ஆகக்கூடிய ப்ராடக்ட் ஆப்பிள் நிறுவனம் அந்த நிறுவனத்தினுடைய மொத்த விற்பனையில ஐம்பது சதவீதத்திற்கு மேல வந்து விற்பனை வந்து அந்த ஐபோன் தான் மிச்சம் தான் அவங்களுடைய அந்த லேப்டாப் கம்ப்யூட்டர்ஸ் மற்ற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாட்சஸ்லாம் ஸோ ஐம்பது பெர்சன்ட்டுக்கு மேலே அவங்களுக்கு ரெவன்யூவை தரக்கூடிய இந்த ஆப்பிள் ப்ராடக்ட்னுடைய மேஜர் ப்ரொடக்ஷன் ரெண்டு மூணு நாடுகளில் இருக்குது அதில் சைனாவும் இந்தியாவும் முக்கியமானவை இப்போ சைனாவில் முப்பத்தி நாலு பெர்சன்ட் ட்யூட்டி போட்டதுனால இது சைனாலேருந்து இறக்குமதி செய்யும் பொழுது அந்த அவங்களுடைய அடக்க விலை அதிகரிக்கிறதுனால இப்போ என்ன ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏன்னா இந்தியானா இருபத்தாறு பெர்சென்ட் தான் இப்போ எட்டு பெர்சென்ட் வித்தியாசம் இருக்குது சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் ஸோ சை அசியூமிங் தட் அடக்க விலை அவங்களுடைய உற்பத்தி காஸ்ட் குறைவா இருக்குன்னா அந்த எட்டு பர்சன்ட்டுக்குள்ள பிரச்சனை இல்லை அது மேலே இருக்குதுன்னா இந்தியாவை நோக்கி இந்த எக்ஸ்போர்ட்ஸ் வந்து இந்தியாவிலிருந்து மிக அதிக அளவுல அமெரிக்கா வந்து இறக்குமதி செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு உற்பத்தி அந்த சென்டர் இந்தியாவுக்கு ஷிஃப்ட் பண்றதுக்கோ அல்லது இந்தியாவில் அதிகப்படுத்துவதற்கோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதாக சொல்லப்படுகிறது இது ஓரளவுக்கு உடனே பண்ண மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா இப்ப இருக்க உற்பத்தியை அதிகரிக்கலாம் அது என்ன பண்ணலாமே தவிர புதிதாக ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கிரியேட் பண்ணுவாங்களாங்கிறது டவுட்ஃபுல் இப்ப இருக்க சிச்சுவேஷன்ல எப்படி செட்டில் ஆகுது இது நிரந்தரமானதான் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தான் இந்த மாதிரியான நிகழ்வுகள் இருக்குமே தவிர இதுல எங்கேயாவது அட்ஜஸ்ட் பண்ணுங்கள் தெரிஞ்சுன்னா இப்போ இவ்வளவு தர எடுத்து எஃபர்ட் எல்லாம் வேஸ்டா போயிடும் அதனால உடனடியா பண்ண மாட்டாங்க பட் டவுட் சை இந்த டிஃபரன்ஷியல் டேரிஃப்ங்கிறது இந்தியாவுக்கு பெனிஃபிட்டா இருக்கு இருக்கலாம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு இந்தியா அட்வான்டேஜா எடுத்துக்கலாம்ங்கிறதுக்கு இது ஒரு என்ன என்ன காரணம் கேட்டீங்கன்னா கடந்த இரண்டு நாட்களாக ஆப்பிள் பங்கு வந்து அந்த குறியீடுகளில் முக்கியமான அங்கம் வகிக்கக்கூடிய பங்கு இந்த ஆப்பிள் நிறுவனத்தினுடைய பங்குகள் விலை வந்து டாலர் இருந்தது இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு இந்த கடந்த இரண்டு நாட்கள்ல மட்டும் இருபது கிட்ட வீழ்ச்சியை டாலர்கள் வந்திருக்கு கிட்டத்தட்ட நாற்பது டாலர் வந்து காணாமல் போயிடுச்சு அந்த இருபது வீழ்ச்சி அந்த பங்கினுடைய விலையில மார்க்கெட் கேப்லங்கிறப்ப அது வந்து எதை ரிஃப்ளெக்ட் பண்ணுதுன்னா அந்த நிறுவனத்தினுடைய லாபம் அடி வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு இந்த மாதிரி சைனாவினுடைய ஏற்றுமதியை நம்பி இருந்தால் அவங்களுடைய அடக்க விலை காட்டுகிறது. காட்டுகிறது இது ஒரு உதாரணம் இந்த டாரிப் பாதிப்பு எப்படி இருக்கும் இருக்கலாம் அப்படிங்கிறது சார் இப்ப அமெரிக்கர்களுடைய நன்மைக்கு தான் பண்றேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்றாரு ஆனா இப்ப இது ஆப்பிள் எடுத்து பார்த்துட்டாலே பாதிக்கப்படுறது போறது என்னமோ அமெரிக்க அமெரிக்கர்கள் தான் இது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது இந்த மாரல் நம்ம பேசணும் இல்லையா அந்த ஒரு நாற்பத்தி பக்க அறிக்கை ஸ்டீஃபன் மீரான் சொல்லி அமெரிக்க வெள்ளை மாளிகையின் பொருளாதார நிபுணர்கள் குழுவினுடைய தலைவர் அவர் சொன்னது ரெண்டு விஷயங்களை சொன்னாரு அமெரிக்கா சுப்பீரியாரிட்டி சுப்ரீமசி பரணம்னா மீண்டும் இந்த மாதிரி உலக நாடுகளிலிருந்து நம்ம நிறைய வாங்கி குவிச்சிட்டோம் அவங்களுக்கு நிறைய பணத்தை கொடுக்க வேண்டியிருக்கு அதை டாலர் வச்சு சரி கட்டிக்கிட்டு இருக்கோம் வச்சு சரி கட்டுறோமோ அதையே வீக்கெண்ட் பண்ணிட்டோம்னா அவங்க எல்லாம் அடி வாங்குவாங்க டாலரை கொடுக்குறோம் டாலரை வந்து ஸ்ட்ரெங்க் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால தான் எண்பது ரூபாய்க்கு முதல் எம்பத்தி ஏழு ரூபாய் கிடைக்குது அப்ப நமக்கு ஏழு ரூபாய் லாபம் கூடுதலாக கிடைக்குது டாலரை வீக்கெண்ட் பண்ணி திரும்ப எழுபத்தி ஐந்து ரூபாய் இந்த வெளிநாடுல இருந்து ஏற்றுமதி செய்வர்கள் அடி வாங்குவார்கள் அதே சமயத்தில் உள்ளூர் உற்பத்தியாளர்கள் வந்து ஒரு இன்சென்டிவைஸ் பண்ண மாதிரி இருக்கும் நீ அங்கேயே பண்ணிட்டு இருக்க அதுக்கு இங்கே உற்பத்தி பண்ணு அப்படின்னு சொல்றதுக்கு இது ஒரு ஏதுவா இருக்கும் அப்படிங்கிறது அதனால இன்னொரு ஒரே ரெண்டு மாதிரி டாலர் ரிசர்வ் வைத்திருக்கக்கூடிய நாடுகளுக்கு வந்து பெருத்த அதனுடைய மதிப்பு குறையும் பொழுது இது மாதிரி ரெண்டு விஷயம் விஷயங்கள் காரணமாக பண்ணலாம்னு அவர் சொன்னார் அதை தான் இவங்க செய்யறாங்களான்னு அவங்க அபிஷியலா எங்கேயும் சொல்லல சோ இதனால வந்து ஒரு விஷயம் என்ன நடக்கும்னா தற்காலிகமாக அமெரிக்காவில் எந்த விதமான உற்பத்தி வசதிகளையும் உருவாக்கிட்டு இத பண்ணாம உருவாக்குவதற்கு முன்பே இதை செய்யறதன் மூலமாக அவர் என்ன சொல்றாரு நான் தான் பெரிய கன்சியூமர் உலகத்திலேயே நீ என்கிட்ட தான் விற்க முடியும் என்கிட்ட நான் வாங்க மறுத்தால் நீ வந்து எங்க விப்ப அப்படின்னு கேட்கிறாரு அதே மாதிரி நாங்கள் விற்க மறுத்தால் என்ன ஆகுங்கிற கேள்விக்கும் எதிர்க்கு கேள்வி எழலாம் ஓகே சில முக்கியமான அதனால தான் ஒரு பார்மசியூட்டிக்கல் பார்மாவை டச் பண்ற இது வரைக்கும் ஏன்னா நம்ம விற்க மறுத்தால் அந்த நாடு என்ன ஆகுங்கிறது ஒரு கேள்வி இருக்குது சோ அதனால அதை டச் பண்ணாம மத்தத டச் பண்ணிட்டு இருக்காரு கொஞ்சம் லக்ஸுரி ஐட்டம்ஸ் கொஞ்சம் லைஃப் ஸ்டைல் ஐட்டம்ஸ் டச் பண்ணிட்டு இருக்காரு சோ இது வந்து நிச்சயமா அமெரிக்கர்களுக்கு காஸ்ட் ஆஃப் லிவிங் அதிகப்படுத்தும் அந்த இறக்குமதி தீர்வையின் மூலமாக அவர்களுடைய அடக்க விலை உயரும் பணவீக்கத்திற்கு வழிவகுக்கும் ஏற்கனவே வந்து பற்றாக்குறையில் இருக்கக்கூடிய அவங்களுடைய பட்ஜெட் இந்த பணவீக்கத்தின் காரணமாக இன்னும் அதிகரித்து இதுக்கு அதிக கடன் வாங்க வேண்டி வரும் அமெரிக்க அரசாங்கம் அப்படி கடன் வாங்க ஆனால் ஒரு விஷயம் அங்கே நடந்திருக்கு இந்த ஈல்டு குறைஞ்சிருக்கு ஸோ அதனால அவங்க புதிய கடன் பத்திரிகள் பொழுது குறைந்த வெளியிடலாம் என்ற ஒரு கருத்தும் லவுகிறது அந்த பாசிட்டிவ் சைடே நம்ம பார்க்கணும் பட் அப்படி வாங்கும்பொழுது அப்ப வட்டி விகிதம் அதிகரிக்கலாம் பின்னால் இப்ப இல்லைனாலும் இப்ப குறைஞ்சிக்கிட்டு வந்தா கூட பின்னால் அதிகரிக்கலாம் ஸோ குறையும் வட்டி விகிதம் குறையும் ரிசர்வ் வந்து குறைப்பாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அது குறையாமல் அதிகரிச்சால் அதுவுமே ஒரு நெகட்டிவ் தற்காலிகமாக இது ஒரு அன்டில் தே கிரியேட் கம்ப்ளீட் ஃபெசிலிட்டி அது பண்ற வரைக்கும் அந்த சில குறிப்பிட்ட சில இது நிச்சயமாக வந்து அமெரிக்கர்களையும் பாதிக்கும் அதனால தான் அமெரிக்க நிறுவனங்களுடைய பங்குகள் எல்லாமே பெரும் வீழ்ச்சியை கடந்த இரண்டு மூன்று நாட்களில் சந்தித்ததை நம்ம பார்த்தோம் பத்து பர்சன்ட் வீழ்ச்சி ரெண்டு நாள்ல அமெரிக்கால நடந்திருக்கு அப்படிங்கிறப்போ ஒட்டுமொத்த குறியீடு வேண்டிருக்குங்கிறப்ப அந்த தாக்கத்தை தெளிவாக காட்டுகிறது ஒருத்தர் பார்க்கலாம் நம்ம முதலீட்டாளர்களுக்கு வேற ஏதாவது சிறப்பு செய்தி இருக்குங்களா சார் ஒரே ஒரு சிறப்பு செய்தி தான் இருக்கு நாளைக்கு மத்திய ரிசர்வ் வங்கியினுடைய இந்த மானிட்டரி பாலிசி கமிட்டியை சந்திப்பு இப்போ நடந்துகிட்டு இருக்கு அதனுடைய அது முதல் முடிவடையக்கூடிய தினம் நாளை வந்து மத்திய ரிசர்வ் வங்கி கவர்னர் ஊடகங்களை சந்திப்பார் அதுல வந்து வட்டி விகிதம் குறித்த ரெப்போ ரேட் ரிவர்ஸ் ரெப்போ ரேட் இந்த ரேட் அதே மாதிரி மார்ஜினல் ஸ்டாண்டிங் பெசிலிட்டி மற்ற வங்கித்துறை சார்ந்த அந்த ஃபெசிலிட்டிஸ் அது சம்பந்தமான விஷயங்கள் குறித்து பேசுவார் வட்டி விகிதம் குறைக்கப்படலாம் என்ற பெரிய எதிர்பார்ப்பு நிச்சயம் சந்தையில் இல்லாமல் இல்லை அது நடக்குமா இல்லையாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் அது நடந்தால் சந்தை வந்து ஓரளவு டெம்பரரியா ஒரு ஸ்டேபிளா இருக்கும் அது நடக்கலைன்னா கொஞ்சம் டெம்பரரியா வந்து ஒரு ஒரு நெகட்டிவ் பார்வையாக பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமா கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன் இப்ப ஏன்னா சென்ற மாதம் பணவீக்கம் ஓரளவு கட்டுக்குள் இருக்கு பெருசா குறையலைனாலும் சரி ஒரு கட்டுக்குள் இருப்பதை நாம் பார்த்தோம் ஸோ அதனால வந்து இந்த வட்டி விகித எதிர்பார்ப்பு நாளை காலை சந்தை துவங்கிய பிறகு வட்டி கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி ஆயிடும் நினைக்கிறேன் அந்த டைத்துல இது குறித்து அறிவிப்புகள் வெளிவர அது எப்படி போகுதுங்கறதை நாளை நம்ம வாழ்க்கை நிச்சயம் சார் சார் ரொம்ப நன்றி சார் ரொம்ப எளிமையாக பல கேள்விகளுக்கு ஒரு அருமையாக வந்து பதில் சொல்லியிருந்தீங்க சார் ரொம்ப நன்றி சார் தேங்க் யூ சோச சார் நன்றி